அனைவருக்கும் வணக்கம். நடைபெறவிருக்கிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் பங்கேற்கும் அரசியல் கட்சிகள் தமது வாக்குறுதிகளில் சேர்க்கவும், வாக்கு கேட்டு வரும் வேட்பாளர்களிடத்தில் வாக்காளர்கள் தங்களுக்கான உறுதிமொழிகளை கேட்கவுமான நிலையான சமூக வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில் சில ஆலோசனைகளை Arivu Chamoogam வெளியிடுகிறது. இவற்றை அனைத்து அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் வாக்காளர்களும் கவனத்தில் கொள்ளுமாறு Arivu Chamoogam வேண்டுகிறது. சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் வகையில் பட்டியல் மக்கள் தலைமையிலான தன்னாட்சி அமைப்பினை ஒன்றிய மாநில அளவில் ஏற்படுத்த வேண்டும். ஆணவ படுகொலைகளை தடுக்க ஒன்றிய மாநில அளவில் சிறப்பு சட்டங்கள் இயற்றிட வேண்டும். சாதி ஆதிக்கம் செய்யும் சாதியினரின் இடஒதுக்கீட்டை ரத்து செய்யவும், சாதிய கொடுமைகளில் ஈடுபடும் சாதிகளை இணைந்து வாழ தகுதியற்ற சமூகம் என்று அறிவித்து அடையாளப்படுத்தி அரசின் சலுகைகள் கிடைக்கப்பெறா வண்ணம் தடுக்கவும் வேண்டும். மாவட்ட வட்ட அளவிலான பட்டியல் மக்களுக்கான சிறப்பு காவல் நிலையங்கள் உருவாக்கப்படவும், அவை பட்டியல் பிரிவு காவலர்களை கொண்டே இயங்கவும், அவற்றை மாநில முதல்வர் மற்றும் ஒன்றிய அளவிலான கண்காணிப்பு சிறப்பு ஆணையம் ஆகியவற்றின் கீழ் நிர்வகிக்கவும் ஏற்பாடு செய்ய வேண்டும். காவல் நிலையங்களில் அந்தந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வாழும் பெரும்பான்மை சாதியினரை சார்ந்த உயர் காவல் அதிகாரிகள் பணியாற்றக்கூடாது என சட்டம் கொண்டு வர வேண்டும். சாதி அமைப்புகளை கண்காணிக்க சிறப்பு அமைப்புகளை உருவாக்கவும், சாதிய கொடுமைகளை கட்டுப்படுத்த சிறப்பு காவல் படைகளை அமைக்கவும் வேண்டும். ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் சுழற்சி முறையில் பொது தொகுதிகள் தனித்தொகுதிகளாக்கப்பட வேண்டும். அப்படி அமையும் பட்சத்தில் தனித்தொகுதிக்கான தகுதிக்கு சாதி பெரும்பான்மையை வரையறையாக கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு தொகுதியிலும் நடக்கும் சாதி மத வன்கொடுமைகளுக்கும் அந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி, மாநில, ஒன்றிய உறுப்பினர்களே பொறுப்பேற்கும் வகையில் தேர்தல் சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். பொது தொகுதிகளில் தொடர்ந்து சாதி மத வன்கொடுமைகள் நடந்தால் அந்த தொகுதிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இடைநீக்கம் செய்யப்படவும், அடுத்த தேர்தலில் நிற்க தகுதி நீக்கம் செய்யப்படவும் வேண்டும். சாதி ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளை வாழ தகுதியற்ற பகுதிகளாக அறிவிக்க வேண்டும். சாதிய குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கென சிறப்பு திருத்த முகாம்களை ஏற்படுத்த வேண்டும். சாதிய வன்முறையில் ஈடுபடும் குற்றவாளிகளை சாதிய பயங்கரவாதிகள் என அறிவித்து அவர்களுக்கான சிறப்பு முகாம்களில் சமூக ஒற்றுமைக்கான கல்வியை வழங்க வேண்டும். சாதிய வன்கொடுமை நிகழ்ந்த பொது தொகுதி ஊராட்சிகளில் பாதிக்கப்பட்ட சாதியினர் தங்களையே நிர்வகிக்கும் வண்ணம் உள்ளாட்சி நிர்வாகம் இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும். அனைத்து நிலை பாடத்திட்டங்களிலும் சமூக ஒற்றுமைக்கான கல்வியை சேர்க்க வேண்டும். வன்முறையில் ஈடுபடும் சாதி அமைப்புகளை நடத்துவோர், அவற்றில் உறுப்பினராக இருப்போர், சாதிய குற்றங்களில் ஈடுபடுவோர் என யாவரும் தேர்தல்களில் போட்டியிடும் தகுதியை பறிக்க வேண்டும். நலத்துறை சீரமைப்பு பள்ளிகளை தவிர சாதியின் பெயரில் இயங்கும் கல்வி நிறுவனங்கள், அமைப்புகள், அறக்கட்டளைகள் ஆகியவற்றை தடை செய்ய வேண்டும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்திற்கென ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து உருவாக்கப்பட்ட நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைப்பதை தடுக்க வேண்டும். ஆங்கில புலமையுடன் கூடிய தரமான கல்வியை பட்டியல் மாணவர்களுக்கு தொடக்கத்திலிருந்தே கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் என்று குறிப்பிடுவதை தவிர்த்து பூர்வகுடியினர், பழங்குடியினர் என்று அழைக்குமாறு திருத்தம் செய்ய வேண்டும். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்று அழைக்கப்பட்ட பறையர் ரெஜிமெண்ட் நினைவாக சென்னையிலும் தில்லியிலும் நினைவு தூண் எழுப்ப வேண்டும். இந்திய இராணுவத்தின் பழம்பெருமை மிகு வலிமை மிகு பிரிவான மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்ற பெயரை பறையர் ரெஜிமெண்ட் என்று பெயர் மாற்ற வேண்டும். அயோத்திதாச பண்டிதர், ராவ் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், பெருந்தலைவர் MC ராஜா, அன்னை மீனாம்பாள், பெரியவர் எல் இளைய பெருமாள், சுவாமி சகஜானந்தா, அன்னை சத்தியவாணிமுத்து, தியாகி இமானுவேல் சேகரன், ராவ் சாஹிப் LC Gurusamy ஆகியோருக்கு பாராளுமன்றத்திலும் தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலும் படங்களும் சிலைகளும் வைக்க வேண்டும். தமிழகத்தில் தொடங்கப்படக்கூடிய திட்டங்கள், கட்டுமானங்கள் யாவற்றிலும் மேற்கண்ட தலைவர்களின் பெயர்களே இடம்பெற வேண்டும். பெருந்தலைவர் MC ராஜா பெயரில் ஒன்றிய பல்கலைக்கழகமும் சுவாமி சகஜானந்தா பெயரில் தமிழ்நாட்டில் மாநில பல்கலைக்கழகமும் ஏற்படுத்த வேண்டும். இசைஞானி இளையராஜா பெயரில் ஒன்றிய அளவிலும் தமிழிசை அறிஞர் ஆபிரகாம் பண்டிதர் பெயரில் மாநில அளவிலும் இசை பல்கலைக்கழகங்கள் அமைக்க வேண்டும். அதேபோல் தமிழிசை ஆய்வறிஞர் வி.ப.க. சுந்தரம் பெயரில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் தமிழிசைக்கென்று தனித்துறை அமைக்க வேண்டும். பட்டியல் மக்களுக்கான ஒன்றிய மாநில நிதி முறையாக முழுமையாக செலவழிக்கப்படுவதையும் அதை கண்காணிக்கவும் பட்டியல் மக்கள் தலைமையிலான கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும். பறிக்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை மீட்டுத் தரவும், மீட்க முடியாத பஞ்சமி நிலங்களுக்கு மாற்றாக ஈடாக மாற்று நிலங்களை ஒதுக்கவும் வேண்டும். மலைவாழ் பழங்குடி மக்களை அவர்களுக்கான மலைகளிலேயே வாழவும் அவர்களே மலைகளை பராமரிக்கவும் பாதுகாக்கவுமான உரிமை வழங்க வேண்டும். மலைவாழ் மக்களை அவர்களின் உரிமைகள் பாதிக்கப்படா வண்ணம் வனத்துறை நிர்வாகம் மற்றும் வனத்துறை சட்டங்கள் ஆகியவற்றை தளர்த்த வேண்டும், சீரமைக்க வேண்டும். பழங்குடி பட்டியல் மக்களுக்கு குடும்பத்திற்கு 2 ஏக்கர் விவசாய நிலமும் 10 சென்ட் வாழிட நிலமும் கொடுக்க வேண்டும். இஸ்லாமியர் மற்றும் இந்துக்களுக்கு புனித பயணச் சலுகைகள் வழங்குவதைப் போல் புத்த சமயத்தவருக்கும் அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு செல்ல பயணச் சலுகை வழங்க வழிவகை செய்ய வேண்டும். பட்டியல் மக்கள் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு பெறுவதை உறுதி செய்யும் 16(4A) சட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும். உயர்கல்வி நிறுவனங்களில் நிலவும் சாதிய பாகுபாடுகளை களைய பட்டியல் மக்கள் தலைமையிலான தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கண்காணிப்பு குழுக்களை ஏற்படுத்த வேண்டும்.
உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு முறையாக நிரப்பப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீடு முறையாக முழுமையாக அமல்படுத்த வேண்டும். பட்டியல் மக்கள் தொழில் வணிகம் செய்யும் கடனுதவி திட்டங்களில் முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு 75% மானியம் வழங்க வேண்டும். சந்தையில் கிடைக்கும் பொருள்களில் 25% பட்டியல் மக்கள் தயாரிப்புகளாக இருக்குமாறு சிறப்பு தொழில் வணிகச் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும். முதல் தலைமுறை பட்டியல் தொழில் முனைவோருக்கு வணிக வரி, வருமான வரி ஆகியவற்றில் 25% தள்ளுபடி வேண்டும். அதேபோல் கடன் பெற்ற பட்டியல் மக்கள் சிவில் அமைப்பினால் பாதிக்கப்படா வண்ணம் அவர்களுக்கான மதிப்பு உயர்த்தப்பட வேண்டும். பட்டியல் மக்கள் வளர்ச்சி வங்கிகள் உருவாக்கப்பட வேண்டும். அவற்றுக்கான நிதி ஆதாரங்களை ஒன்றிய மாநில பொது நிதியிலிருந்து ஒதுக்க வேண்டும். பட்டியல் மக்கள் வளர்ச்சிக்கென தனி நிதிநிலை அறிக்கை வெளியிட வேண்டும். குடிமக்களில் மூத்த குடியாகிய பூர்வகுடி பட்டியல் மக்கள் பிரதிநிதிகளை நாட்டின் வளர்ச்சி உள்பட கொள்கை வகுப்பு திட்டங்களில் சிறப்பு ஆலோசகர்களாக நியமிக்கவும் அவர்களின் ஒப்புதல் கட்டாயம் எனவும் சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஒன்றிய மாநில அமைச்சரவைகளில் 40% பட்டியல் மக்கள் பிரதிநிதித்துவம் வேண்டும். ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் ஒரு முறை பட்டியல் மக்கள் தலைமை அமைச்சராக ஒன்றிய மாநில அளவில் நியமிக்க அனைத்து கட்சி அமைப்பு விதிகளிலும் மாற்றம் கொண்டு வர தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். இதற்கான சட்டம் இயற்றப்பட வேண்டும். வட்டமேசை மாநாட்டின் வழியாக அறிஞர் அம்பேத்கர் கொண்டு வந்த கம்யூனல் அவார்டு முறையை மீண்டும் கொண்டு வந்து ஒரு தொகுதியில் பட்டியல் மக்கள் மட்டுமே வாக்களித்து தங்களது பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் முறை வேண்டும். இந்திய ஆட்சி பணிகளில் 40% பட்டியல் மக்கள் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் சட்டம் இயற்றி உறுதிப்படுத்த வேண்டும். நீதித்துறையில் பட்டியல் மக்கள் இடஒதுக்கீடு முழுமையாக நடைமுறைப்படுத்திட வேண்டும். நீதிபதி நியமனங்களில் இடஒதுக்கீடு வேண்டும். அரசு வழக்கறிஞர் நியமனங்களில் பட்டியல் சமூகத்தினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை அறங்காவலர் நியமனங்களில் பட்டியல் சமூகத்தினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும். விளையாட்டுத் துறையில் போட்டியாளர்கள் முதல் அனைத்து நிலைகளிலும் பட்டியல் மக்களுக்கான பிரதிநிதித்துவம் வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையையும் தாண்டி சமூக வளர்ச்சி குறியீட்டின் அடிப்படையில் பட்டியல் சமூகங்கள் முன்னேறும் வண்ணம் அவர்களுக்கான இடஒதுக்கீடு 40% வழங்க வழிவகை செய்ய வேண்டும். பட்டியல் மக்கள் வெளிநாடுகளில் பாதுகாப்புடன் கூடிய அதிக வேலைவாய்ப்புகளை பெறும் வண்ணம் வெளியுறவு கொள்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பட்டியல் மக்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை தரும் நாடுகளை நெருங்கிய நேச நாடுகள் என்று அறிவிக்க வேண்டும். புதிய கல்விக் கொள்கை 2020 ரத்து செய்யப்பட வேண்டும். புதிய கல்விக் கொள்கை 2020ஐ பின்பற்றி வகுக்கப்படும் தமிழக அரசின் கல்விக் கொள்கையையும் ரத்து செய்ய வேண்டும். நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும். அதேபோல் மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் 10ஆம் வகுப்பு வரையிலான தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும். கல்வி முழுமையாக மாநில பட்டியலுக்கும் மாநில அரசின் அதிகாரங்களுக்கும் உட்படும் வகையில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். பல்கலைக்கழகங்கள் முறையாக இயங்க தேவையான ஒன்றிய மாநில சார்பற்ற தன்னாட்சி நிதியாதார அமைப்பினை ஏற்படுத்தவும், சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் நிதி பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கவும் வேண்டும். ஒன்றிய உதவித்தொகையிலிருந்து பட்டியல் மாணவர்கள் வெளிநாட்டு கல்வி புலங்களில் இந்தியாவை பற்றி படிக்கக்கூடாதென கட்டுப்படுத்தும் சமூக நீதி அமைச்சகத்தின் வழிகாட்டுதல் விதியை நீக்க வேண்டும். இதுபோன்ற வேறு பல சிக்கல்களாலும் தேசிய கல்வி உதவித்தொகை வழியாக பயன்பெறும் பட்டியல் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. எனவே பட்டியல் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிப்பதற்கான உதவித்தொகை எளிதில் வழங்கப்பட வழிவகை செய்ய வேண்டும். சர்வதேச அகதிகள் சட்டங்களை ஆய்வுக்குட்படுத்தி அதைவிடவும் சிறப்பான மனித உரிமைகளை வழங்குகின்ற அகதிகள் சட்டத்தை இயற்றிட வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மத ரீதியான பாகுபாடு கூடாது என்று வலியுறுத்துகிற 14 மற்றும் 15 ஆகிய அரசியலமைப்பு விதிகளுக்கு எதிரான தற்போது அமலாகியிருக்கிற குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அகற்றிட வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநில சூழலுக்கு ஏற்ப குடியுரிமை வழங்கும் உரிமை கொண்ட மாநில குடியுரிமை சட்டம் இயற்றப்பட வேண்டும். 200 ஆண்டுகளுக்கு முன் சென்ற இலங்கை மலையக தமிழர்கள் எப்போது வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் குடியுரிமை பெற வழிவகை செய்யும் சட்டம் இயற்றப்பட வேண்டும். அதுபோல் Malaysia, Singapore, Mauritius, Burma, Canada, America, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கும் சென்ற தமிழர்களுக்கும் எளிதில் இரட்டை குடியுரிமை கிடைத்தல் வேண்டும். 1983ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரை தமிழ்நாட்டில் வாழும் போரினால் பாதிக்கப்பட்ட இலங்கை அகதிகளுக்கும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் குடியுரிமை வழங்க வழிவகை செய்யும் சட்டம் இயற்றப்பட வேண்டும். தமிழகத்தின் பாரம்பரிய நீராதாரங்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதோடு அவற்றிலுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு தேவையான பாதுகாப்பு சட்டங்களை, நடைமுறைகளை உறுதிப்படுத்த வேண்டும். கூடங்குளம், கல்பாக்கம் போன்ற சுற்றுச்சூழலுக்கு கேடான அணு மற்றும் அனல் மின் நிலையங்களை இனியும் உருவாக்கவும் விரிவாக்கம் செய்யவும் கூடாது. அங்கு ஏற்கனவே இவற்றால் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டறிந்து உரிய நிவாரணங்களை அளிக்க வேண்டும். சென்னை போன்ற நகரங்களில் நகர விரிவாக்கம் போன்ற பல திட்டங்களின் பெயரால் அங்குள்ள பூர்வகுடி மக்களை நகரத்தை விட்டு அப்புறப்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். இதற்கென சிறப்பு சட்டங்களை ஒன்றிய மாநில அளவில் இயற்ற வேண்டும்.
ஏற்கனவே வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு மாநகராட்சி, நகராட்சி பணிகளில் முழுமையான ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். நகரவாசிகளுக்கு விற்கப்படும் வாகன எண்ணிக்கையை கட்டுப்படுத்த சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். பொது போக்குவரத்தை ஊக்குவிக்க வேண்டும். இவ்வாறான ஆலோசனைகளை Arivu Chamoogam அனைத்து கட்சிகளுக்கும், வேட்பாளர்களுக்கும், வாக்காளர்களுக்கும் வெளியிடுகிறது. கட்சிகள் இந்த ஆலோசனைகளை வேண்டுதல்களாக ஏற்று செயல்படுத்த முன்வர வேண்டும். தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட வேண்டும். வாக்காளர்கள் வருகிற வேட்பாளர்களிடத்தில் இவற்றையெல்லாம் செய்வீர்களா என கேள்வி எழுப்ப வேண்டும். அனைவரும் இணைந்து சமூக மாற்றத்திற்கு உதவ வேண்டும் என்று Arivu Chamoogam-த்தின் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த ஆலோசனைகளை வழிமொழியும் ஜெர்மனி கெட்டிங்கன் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் ரூபா விஸ்வநாத், சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் கி. கதிரவன், ஊடகவியலாளர் க. சிவகுமார், சமூக ஆர்வலர் குருசாமி, ஆய்வாளர் அருள்முத்துக்குமரன், செயல்பாட்டாளர் க. ஜெயபால், செயல்பாட்டாளர் தமிழ்முரசு, சமூக ஆர்வலர் ஸ்ரீராம், ஆராய்ச்சி மாணவி திவ்யா, சமூக ஆர்வலர் ஜானி ஆகியோருக்கும் Arivu Chamoogam நன்றி செலுத்துகிறது.